காஞ்சிபுரம் மாவட்டம் இல்லையா, அண்ணாவை நமக்கு தந்த மாவட்டம் இல்லையா? இந்த குக்கரை ஏன் வழங்குறோம்னா இங்க எங்க பருப்பு தான் வேகும், வடநாட்டுக்காரனோட பருப்பு இங்க வேகாது என்பதை சொல்லுகின்ற விதமாக எங்களுக்கான இருமொழி போதும், உங்க மும்மொழி கொள்கை வந்து இங்க திணிக்காதீங்க, அக்கறை காட்டுங்கிற பேர்ல முதல கண்ணீர் வடிக்காதீங்கிற அளவுக்கு அதை சொல்ற மாதிரி. சரி, வேற என்ன தரீங்க? இல்ல, வருகின்ற தாய்மார்களுக்கெல்லாம் புடவை தருகிறோம். அறிவும் ஆணவமும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்னார் பார்த்தீங்களா தந்தை பெரியார், அதை இன்னைக்கு நிறைவேற்றிட்டு இருக்காங்க. வேற என்னென்ன தரீங்க அப்படின்னு கேட்டோம். தையல் மிஷின் தரவங்க உண்மைதான். இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் கிறிஸ்தவ சமுதாயமாக இருந்தாலும் இன்றைக்கு நாம் எல்லாம் ஒரு அண்ணன் தம்பி உறவோடு இருக்கும் பொழுது நம்மளை அப்பப்போ அந்த மதவாதங்கள் பேர்ல வெட்டி வெட்டிக்கிட்டே இருக்காங்க பார்த்தியா? அப்ப கவலைப்படாத, திமுகங்கிற தையல் மிஷினை தச்சுக்கிட்டே இருக்குங்கிறதுக்கு சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு தையல் மிஷினை நீ கொடுக்குறாரு. ஆக அந்த அளவுக்கு நீங்க நலத்திட்ட உதவிகளும் பார்த்தீங்கன்னா நம்முடைய கொள்கைகளை சொல்லுகின்ற அளவுக்கு இந்த மாவட்டத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் அண்ணன் சுந்தர் அவர்கள். ஒன்றிய அரசு என்ன சொல்லுது? இல்ல இல்ல, எல்லாரும் ஒரே மாதிரி தான் வரணும், ஒரே நேஷன் ஒரே ரேஷன் என்று சொல்லி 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 அனைவரையும் இன்னைக்கு எல்லாத்தையும் மறக்கடிச்சு தங்களுடைய அதிகாரத்தை உள்ளே புகுத்தக்கூடிய வேலையை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை எப்படி நம்மளால் ஒற்றுக்கொள்ள முடியும்? பண்பாடு கலாச்சாரங்கும் போதே இப்படி பிரச்சனை, மொழின்னு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க இப்ப இதுல வந்து ஒரு மொழியை மூணாவது மொழி படிச்சாதான் என்ன, மூணாவது மொழி படிச்சாதான் என்ன? இந்த மூணாவது மொழியை கர்நாடகா மாநிலத்தில் கொண்டு வந்து கிட்டத்தட்ட 90,000 பேர் ஹிந்தியில ஃபெயில் ஆகிட்டு உட்காந்துருக்காங்க. 90,000 பேர் ஹிந்தியில ஃபெயில் ஆகிட்டு உட்காந்துருக்காங்க. இதை பத்தி அவங்க ஏதாச்சும் சொன்னாங்களா? இன்றைக்கும் பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல இளைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இது சார்ந்து தெளிவா ரொம்ப அழகாக எடுத்து சொல்றாங்க. தாய்மார்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவை அறிவியல், அறிவியல் மொழி தான் நமக்கு தேவை. அதனால்தான் 96ஆம் ஆண்டு கணினி கம்ப்யூட்டர் நம்ம பேச ஆரம்பிச்சோம் பாத்தீங்களா? அந்த 96ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே அந்த கணினிக்கென்று, அந்த ஐடி என்று சொல்லிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு என்று கொள்கையை உருவாக்கியது யார் தெரியுமா? நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான். நமக்கு ஆங்கிலம் தேவை, தாய்மொழியாம் தமிழ் தேவை. தாய்மொழியில சிந்திப்போம், ஆங்கில மொழியில உலகம் முழுவதும் போய் பேசுவோம். இதையெல்லாம் நடைமுறைப்படுத்தும் பொழுது நமக்கான அறிவியல் மொழியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள். ஆனா நம்ம கிட்ட வந்து இந்த மொழியை படி அந்த மொழியை படி, ஏயா 3 மொழி 30 மொழி கூட என் பிள்ளைங்க படிப்பாங்கயா, ஆனா திணிக்காத. எங்களுக்கு என்ன வேணுமோ நாங்க படிக்கிறோம், எங்களுக்கு திணிக்காத. பள்ளிக்கூடத்துல நீ திணிச்சின்னா எங்க பிள்ளைங்க கணித பாடம் படிக்கணும், அறிவியல் பாடம் படிக்கணும், வேதியியல் பாடம் படிக்கணும், இப்படி ஒவ்வொரு பாடத்திலையும் அதுங்க ஃபோக்கஸ் பண்ணணும். நல்ல நல்ல மருத்துவர்களாக வர வேண்டும், நல்ல நல்ல பொறியாளர்களாக வர வேண்டும், நல்ல நல்ல விஞ்ஞானிகளாக வர வேண்டும். அப்துல் கலாம்ல இருந்து இன்னைக்கு ISRO Narayanan வரைக்கும் இருமொழி கொள்கையெல்லாம் அரசு பள்ளியில படித்தவர்கள் தானே.
அந்த மாதிரி வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். நீ என்ன ஆசைப்படுற? மேடையை போட்டு இந்தியில பேசும்போது மொழிபெயர்த்து ஒருத்தன் பேசுங்கிறதுக்காக மொழிபெயர்ப்பாளரை உருவாக்க வேணும்னு நீ ஆசைப்படுற. மொழிபெயர்ப்பாளர் எனக்கு தேவையில்ல, டெக்னாலஜி இருக்கு, கூகுள் இருக்கு, செல்போன்ல எடுத்து நான் தட்டான வெளிநாட்டுக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, 193 நாடு 200 நாடுன்னு சொல்றாங்க, எந்த நாட்டுக்கு போய் எந்த நாட்டோட பாஷையாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் சரி, வணக்கம் என்று நான் சொல்ல வேண்டும் சீன மொழியில் அப்படின்னு அடிச்சேன்னா அது சொல்லும். எப்படி அவங்களுக்கு சீன மொழியில நீ வணக்கம் சொல்லணும் அப்படின்னு. மலையா மொழியில நான் வந்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொன்னா கூகுளில் நீங்க உங்க வச்சிருக்க போன்ல அடிங்க, நீங்க அது சொல்லித்தரேன், அது போதும் எனக்கு. நீ ஏன் புதுசா வந்து எங்க பிள்ளைங்களுக்கு இது போன்ற சுமையை நீ செலுத்துகிறாய் என்று தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.